வங்கி ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தால் நாடு முழுவதும் இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான காசோலை பரிமாற்றங்கள் முடங்கின. வங்கிகளை தனியார் மயமாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் நாடு முழுவதும் பத்து லட்சம் வங்கி ஊழியர்கள் இன்று ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். வங்கி ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தால் இருபத்தி இரண்டாயிரம் கோடி அளவிலான நாற்பது லட்சம் காசோலை பரிவர்த்தனைகள் முடங்கின. தமிழக அளவில் ஏழாயிரம் கோடி அளவிலான பனிரெண்டு லட்சம் காசோலைகள் பரிவர்த்தனை முடங்கியதாகவும் கூறப்படுகிறது. மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாக அனைத்து இந்திய வங்கி ஊழியர் சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
இன்றைக்கு இந்த அரசாங்கம் இந்த வங்கிகளை தனியாருக்கு தாரை வார்க்கும் முயற்சியிலே தொடர்ந்து இறங்கி வருகின்றது. அது நாட்டுக்கு நல்லது கிடையாது. பொதுமக்களுடைய சேமிப்பு வழங்கும் வங்கிகள் பொதுத்துறையில் அரசாங்கத்துடைய மேற்பார்வையில் இருக்க வேண்டும். நூற்றி பத்து லட்சம் கோடி ரூபாய் புழங்கக்கூடிய இந்த வங்கித்துறை, ஆனால் இந்த பட்ஜெட்டிலும் கூட ரெண்டு லட்சம் கோடி தேவைப்படும் மூலதனத்திற்கு பதிலாக வெறும் பத்தாயிரம் கோடி மட்டுமே இன்றைக்கு அறிவித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த வங்கிகளை ஒன்று தனியாருக்கு தாரை வார்க்கும் நிர்பந்தத்தை ஏற்படுத்துவது அல்லது இந்த வங்கிகளை பலவீனப்படுத்தி தனியார் வங்கிகளை ஊக்குவிப்பது. ஆகவே இதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம்.